சகோதரர்களே, ரமலான் விடைபெற்று சென்று விட்டது. ரமலான் தான் முடிந்ததே தவிர இபாதத்துக்கள் முடியவில்லை, வணக்க வழிபாடுகள் முற்று பெறவில்லை. மறுமை என்கின்ற ஒன்று, mahsha என்கின்ற ஒன்று, மறுமையுடைய நிகழ்வுகளை அறிவோம், கபரிலே என்ன நடக்கின்றது என்பதை அறிவோம். சகோதரர்களே, மறுமைக்கு பின்னால், கபருக்கு பின்னால் மறுமை என்றொன்று ஏற்படுகின்றது. அந்த மறுமைக்கு பின்னால் மறுமை என்கின்ற அந்த இடத்திலே அல்லாஹ்வினை பல கட்டங்களாக பிரித்து அதிலே mahsha வெளி என்கின்ற ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கிறார். மறைவான அறிவோடு சம்பந்தப்பட்ட இந்த விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் மூன்று உலகங்களோடு சம்பந்தப்படுகின்றோம். ஆலமுல் அர்வாஹ் என்கின்றோம், தாயுடைய கருவறை என்கின்றோம், இப்பொழுது வாழுகின்ற இந்த உலகம் என்கின்றோம், பர்சகுடைய திரைமறைவிலான வாழ்வு என்கின்றோம். இந்த நாளோடு சம்பந்தப்படுகின்றோம். ஆலமுல் அர்வாகிலே இருந்தது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. தாயுடைய கருவறையில இருந்தது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. நீங்க உங்களுடைய, நான் என்னுடைய தாயரையும் கருவறையில் இருந்தது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. இப்பொழுது தெரிந்து வாழுகிறோம். இதே போன்ற ஒரு வாழ்வை எல்லாம் கண்ணை மூடியதற்கு பின்னால் கபருக்குள்ளே வைத்திருக்கிறான். கபருக்குள்ளே இருந்து ஒரு மனிதன் mahsha என்கின்ற இடத்துக்கு எழுந்து வருகின்றான். வகாலு மம்பாசனா மின் மர்கதினா ஹாதா மா வஅதர் ரஹ்மான் வஸதகல் முர்சலூன். கபருக்குள்ளே இருக்கின்றவர்கள் ஒரு பெரிய ஒரு சத்தத்தோடு எழுந்து வருவார்களாம். நிம்மதியாக உறங்கி அந்த இடங்களிலே இருந்து எங்களை எழுப்பியது யார், இதுதான் ரஹ்மான் வாக்களித்த நாளா என்று சொல்லிக்கொண்டு எழுந்து வருவார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். மண்ணறையில் நாம் எல்லோரும் இருப்போம். ஒன்று இன்பம் அல்லது துன்பம், அது ஒரு தனியான விடயமுறவுகளே. சுப்ஹானல்லாஹ், ஒரு தனியான ஒரு உலகம், நடுக்கம் வரக்கூடிய, மயிர்கள் சிரித்து நிற்கக்கூடிய, பயம் ஏற்படக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹ் அந்த கபரை ஆக்கி வைத்திருக்கிறான். அங்கே உறங்குகின்ற நேரத்திலே திடீரென்று யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா தத்பவுஹர் ராதிஃபா, திடீரென்று பூமி நடுங்கக்கூடிய நிலைமையில் அது பயமாக நடுங்குகின்ற அந்த நாளிலே நாம் எல்லோரும் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபைன்னமாஹிய ஜஜ்ரத்தும் வாஹிதா ஃபைதாஹும் பிஸாஹிரா, அது ஒரு பெரிய ஒரு சத்தமாக இருக்கும். அப்போது எல்லோருமே ஒரு திடலிலே முற்றவெளியிலே முழு உலகம் ஒன்று சேர்க்கப்பட்டு விடுவார்கள். அந்த முற்றவெளி என்ன? அதுதான் mahsha மைதானம் என்கின்றோம். சுப்ஹானல்லாஹ், பில்டிங்குகள் எதுவுமே இல்லாத, மரம் செடிகள் கொடிகள் எதுவுமே இல்லாத ஒரு பிரமாண்டமான ஒரு மைதானம், விசாலமான ஒரு மைதானம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், குஷ்ஷஅன் அப்சாருஹும் யஹ்ருஜூன மினல் அஜ்தாஸ், அவர்களுடைய பார்வைகள் கீழ் நோக்கிய நிலையில பரவி கிடக்கும், கீழ் நோக்கி கூனி குறுகிய நிலைமையில இருக்கும். கான்னஹும் ஜராது முன்தசிர், அவர்கள் வெட்டு கிளிகளைப் போல புதைய குழிகளிலே இருந்து வெளியேறுவார்கள். யஹ்ருஜூன மினல் அஜ்தாஸ் கஅன்னஹும் ஜராது முன்தசிர், சூரா கமர் 7 அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவங்க ஒரு கூட்டமாக பரவி செல்லுவார்கள். கொசு கூட்டத்தை போல. கொசு கூட்டம் கொண்டு வரும், இறஞ்சு கொண்டு வரும். அந்த கொசு கூட்டத்தை போல பரவியவர்களாக கபருக்குள்ளே இருந்து வெளியேறி வருவார்கள். முஹ்திஈன இலா தா யகூலுல் காஃபிர் ஹாதா யௌமுன் அசீர். அழைப்பக்கூடிய ஒருவர் அழைக்கின்ற நேரம் அந்த அழைப்பாருடைய அழைப்பை நோக்கி விரைந்தவர்களாக வெளியேறி கபருக்குள்ளே இருந்து வெளியேறி வருவார்கள். காபிர்கள் சொல்வார்கள், கபருக்குள்ளே இருந்திருக்கலாமே, இது மிக கஷ்டமான நாள் என்று சொல்வார்கள். முஹ்திஈன் என்று சொல்லக்கூடிய அந்த வசனம், அந்த வார்த்தை, அதாவது தலை நிமிர்ந்தவர்களாக வலதையோ இடதையோ பார்க்காமல் இப்படியே போறது. நான் எஸ்கேப் ஆகினேன், நான் பயந்தேன், எப்படி தெரியுமா? வலது மடது பார்க்கல, அப்படியே தலை அப்படியே வச்சுக்கணும், அப்படியே போனேன் என்று சொல்லுவோம். பயம் வந்தால் இப்படியே பார்த்து கொண்டு அங்க இங்க பார்க்காம அப்படியே போற, நைஸ் அப்படியே பழகி நடுக்கத்தோடு போறது. அந்த நாள் ஏற்படுகின்ற நேரம் வலதோ இடதோ பார்க்காமல் அப்படியே முகத்தை மட்டும் நோக்கியவர்களாக பயந்தவர்களாக நேர் நோக்கி வருவார்கள். மறுமை நாள்ல அல்லாஹு தாலா இப்படியெல்லாம் அந்த நிகழ்வை எல்லாம் சொல்லி காட்டுகின்றார். தங்களுடைய புதைகுழிகளிலே இருந்து யௌம யஸ்துருன் நாஸ் அஷ்டாத்தல் லியரவு அமாலஹும், யௌமைதி யஸ்துருன் நாஸ் அஷ்டாத்தல் லியரவு அமாலஹும், தங்களுடைய செயல்களுடைய வினைகளுடைய செயல்களுடைய நன்மை தீமைகளை காட்டப்படுவதற்காக மக்கள் அணி திரண்டு கபருக்குள்ளே இருந்து வெளியேறி வருவார்கள். வைதல் புஊத், வைதல் குபூர் புஅசிரத், அதாவது மண்ணறைகள் புரட்டப்படுகின்ற நாளில், உள்ளே இருக்கின்றவைகள் எல்லாம் வெளியே கக்குகின்ற நாளில், வனுஃபிக ஃபிஸ்ஸூர் ஃபைதாஹும் மினல் அஜ்தாசி இலா ரப்பிஹிம் யன்சிலூன். குழலிலே சூரிலே ஒரு நபி ஒரு மலக்கல்லா படைச்சு வச்சிருக்கிறான். அவர் இப்படியே தான் இருக்கிறார் அன்று தொடக்கம் இன்று வரை. இனிமேலும் அல்லாஹ் ஊது என்றால் ஊதி விடுவார். அல்லாஹ் சொல்லுகின்றான், சூரிலே குழலிலே ஊதப்பட்டால் நிச்சயமாக மண்ணறைகள் இருந்து வேகமாக வெளியேறி வருவார்கள். கண்ணஹும் இலா நுசுபின் யூஃபிதூன், அவர்கள் தங்களுடைய நட்டப்பட்ட சிலைகளுக்கு வணக்கம் செலுத்துவதற்காக விரைந்து செல்வதை போல சமாதிகளிலே இருந்து விரைந்து வெளியேறி வருவார்கள். வாஃபிதத்தும் ஹவா, அவங்களோட உள்ளங்கள் பயத்தால் நிரப்பப்பட்டிருக்கும். தாலிக யௌமுல் குரூஜ், அதுதான் மக்கள் மண்ணறைகள் இருந்து வெளியேறி வரக்கூடிய நாளாகும். யௌம யகூனு நாஸ் கல் ஃபராஷில் மப்சூஸ், சிறைகள் கலண்ட ஈசல்களைப் போல் மக்கள் ஆகிவிடுவார்கள். சுபஹானல்லாஹ். இது நான் உங்களுக்கு புரக்கி எடுத்து சொன்ன ஒரு சில வசனங்கள். அல் குர்ஆன் நிறையவே பேசுகின்றது. எது? மஹ்ஷர்ல இருந்து, கபருக்குள்ள இருந்து மஹ்ஷர் என்கின்ற அந்த வெளிக்கு, அந்த திடலுக்கு வருகின்ற நிலைமை.